மோகன், Virudhunagar மாவட்டம் சிவகாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான சாத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் 1200க்கும் மேற்பட்ட பட்டாசு ஆலைகள் என்பது இயங்கி வருகிறது. இதில் சுமார் 5 லட்சம் தொழிலாளர்கள் வரை பணிபுரிந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்பொழுது தீபாவளிக்கு இன்னும் 10 நாட்களே இருக்கக்கூடிய நிலையில் பட்டாசு தொழிற்சாலைகளில் பட்டாசு தயாரிக்கும் பணி என்பது மிகவும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் சிவகாசி அருகே உள்ள we. Chokkalingapuram பகுதியில் ஞானவேல் என்பவருக்கு சொந்தமான பட்டாசாலை என்பது செயல்பட்டு வருகிறது. இந்த பட்டாசாலையில் சுமார் 50க்கும் மேற்பட்ட அறைகள் இருப்பதாகவும் இதில் நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. வழக்கம் போல இன்று தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டிருந்த போது எதிர்பாராத விதமாக பட்டாசாலையில் வெடிவிபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த வெடி விபத்தில் தற்பொழுது பட்டாசுகள் வெடித்து சிதறி வரக்கூடிய காட்சிகளை தான் நாம் தற்பொழுது பார்த்து வருகிறோம். இது குறித்த தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சிவகாசியிலிருந்து 2 தீயணைப்பு வாகனங்கள் சென்று தற்பொழுது தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. தற்போது அந்த பகுதியில் மழை பெய்து வருவதன் காரணமாகவும் அந்த மழையிலும் தீயணைப்பு வீரர்கள் தற்பொழுது தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்பொழுது முதற்கட்டமாக ஒரு அறை முற்றிலும் சேதமடைந்ததாக நமக்கு முதற்கட்ட தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொடர்ந்து பட்டாசுகள் வெடித்து சிதறுவதால் யாருக்கேனும் காயங்கள் ஏற்பட்டுள்ளதா என்பது குறித்து பட்டாசை அணைத்த பின்னரே முழுமையான தகவல் நமக்கு தெரிவிக்க முடியும். தற்பொழுது தீபாவளிக்கு இன்னும் 10 நாட்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எவ்வாறு இந்த வெடி விபத்தானது ஏற்பட்டது, பணிகள் என்பது அவசர அவசரமாக செய்யப்பட்டதா, மேலும் இந்த பட்டாசு ஆலையில் உரிமம் பெறப்பட்டதா என்பது குறித்து தற்போதைக்கு தகவல் எதுவும் தெரிவிக்கவில்லை. இனிமேல் தான் அந்த தகவலானது நமக்கு கிடைக்கப்பெறும்.
விவரங்களுக்கு நன்றி ஜெயிலானி.
இல்லை என்ற ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆனாலும்.